ஹலோ ஹியூமன்ஸ், இன்றைக்கி நடந்த கேப்டன்சி டாஸ்கில் ரக்ஷிதா ஜெயிச்சாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இதில் ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Fatman Raveendar அவர்கள் தான். ஆனாலுமே அதில் அந்த பிளாக் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த கேமில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். ஃபஸ்ட்டே வந்து ஒரு இடத்துல உட்காந்துருவார் முடியலன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் கேட்கும்போது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் நிற்பார். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த கேமில் ஆடும்போது அவரோட காலில் வந்து ஒரு லெக்மெண்ட் இஷ்யூ மாதிரி வந்திருக்கு போல். ஸோ அதுக்கு வந்து அப்போதைக்கு அவருக்கு ஒன்றும் வழி தெரியலையா. அதுக்கப்புறமேல் வந்து இங்கே பிக் பாஸ்ட்டை வந்து பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி டேப்லெட் ஏதாவது கேட்டிருக்காங்க போல். பட் அவரால் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு பிக் பாஸ் கூப்பிடும்போது கூட அவரால் நடக்க முடியல. என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் தெரியுது, அவர் வந்து இதுவரையும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து எந்த விதமான இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இந்த ஓடுறது அதெல்லாம் பண்ணதே கிடையாதான். அவரோட அதிகபட்ச நடையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் அங்கேருந்து அந்த இதுக்கு நடப்போம் தெரியுங்களா, அந்த ஏர்போர்ட்டில் நடக்கிறது மட்டும்தான். மற்றபடி அவர் வேறு எங்கேயுமே நடந்தது கிடையாதான். ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸை தாண்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் திடீர்னு இந்த ஃபிசிக்கல் விஷயம் பண்ணதுனால அவருக்கு இந்த விஷயம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, டீம்மேட்ஸ்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அருணாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அருண் ப்ரோவாக இருக்கட்டும், இவர் ரஞ்சித் ரஞ்சித் ப்ரோவாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. முத்துக்குமார் எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இப்போ மறுபடியும் பெட்டில் படுக்க வச்சுருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம Fatman ப்ரோ சொல்கிறது ஒரே ஒரு டைலாக் என்னென்னா, நான் வந்து ஒரு பெரிய கனவோட ஒரு பெரிய லட்சியத்தோடு இங்கே வந்தேன் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த இந்த விஷயத்தால் வந்து நான் வெளியே போயிடக்கூடாது, என்னோடய உடம்பு பிரச்சனை அப்படிங்கிறதுனால நான் வெளியே போயிடக்கூடாது. யார்கிட்டயாவது நான் மோதி நான் அதில் அவுட் ஆகி போனேன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் என் உடம்ப ஒரு காரணமாக வச்சு நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு இதாகிடும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு வருத்தத்தோட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காரு. பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் சீக்கிரம் சரியாயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. ஸோ பார்ப்போம், சீக்கிரம் சரியாயிட்டு மறுபடியும் தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நாளைக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது அப்டேட் வரும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, take care.